Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டகாசமான சுவையில் நார்த்தங்காய் இனிப்பு ஊறுகாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, இந்த ஊறுகாய் எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ரெண்டு நார்த்தங்காவை நான் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நூற்றம்பது கிராம் அளவில் ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, சீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள். இப்போ மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக நல்லா வர்றது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை முழுமையாக ஆற வச்சுட்டு ஒரு உரலில் சேர்த்துட்டு இடித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊறுகாயினுடைய சுவையே இருக்குது. மசாலாவை நல்லா இடித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு பவுலில் நான் சேர்த்துக்கிறேன். மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. அது கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடரில் காரம் இருக்காது, கலர் நல்லா கிடைக்கும். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை வச்சுக்கிறேன். அதில் ஐம்பது எம்எல் நான் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா உடஞ்சாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இடித்து வச்சுருக்க ஸ்பைசஸை எண்ணெயோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வேக வச்சு கட் பண்ண நார்த்தங்காவை அதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயிலோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாசனையே வேறு லெவலுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஊறுகாய் சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சுவை எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.